இப்போ நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னா, ஊர் பேரோட மருவு பேர் பார்க்க போகிறோம். இது நம்ம சிலபஸில் வந்து கவர் ஆகுது. இதே வந்து கோயம்புத்தூர்னு பார்த்தோம் அப்படின்னா கோவைன்னு சொல்லுவாங்க, தஞ்சாவூர் அப்படின்னா தஞ்சைன்னு சொல்லுவாங்க, திருச்சிராப்பள்ளி அப்படின்னா திருச்சி, திருநெல்வேலி அப்படின்னா நெல்லை, உதகமண்டலம் அப்படின்னா உதகை, புதுக்கோட்டை அப்படின்னா புதுவை, நாகப்பட்டினம் அப்படின்னா நாகை, கும்பகோணம் அப்படின்னா குடந்தை, புதுச்சேரி அப்படின்னா புதுவை, மயிலாப்பூர் அப்படின்னா மயிலை, சைதாப்பேட்டை அப்படின்னா சைதை, திருநின்றவூர் அப்படின்னா திண்ணனூர், மன்னார்குடி அப்படின்னா மன்னை, செங்கற்பட்டு அப்படின்னா செங்கை, சிதம்பரம் அப்படின்னா தில்லை, வத்தலக்குண்டு அப்படின்னா வெற்றிலைக்குண்டு, தர்மபுரி அப்படின்னா தகடூர், குளித்தலை அப்படின்னா குளித்தண்டலை, திருத்தணி அப்படின்னா திருத்தணிகை, பழவேற்காடு அப்படின்னா புலிக்காடு, ஸ்ரீரங்கம் அப்படின்னா திருவரங்கம், திண்டிவனம் அப்படின்னா புளியங்காடு. இதெல்லாம் தமிழ் பிவைக்யூ. தமிழ் பிவைக்யூலையும் தமிழ் தகுதித்தாள் இருக்குல்ல, அதுலேருந்து எடுத்த கொஷின்ஸ் தான் இது டுவெண்ட்டி டூவுமே. ஆனால் நம்ம சிலபஸ்லேயே வந்து தமிழ் ஊர்களின் மருவு இருக்குது. செவன்த்து இலக்கணம்ல வந்து வரும். ஸோ மருவு அதில் இது எடுத்திருக்கேன். கோயம்புத்தூர் கோவை, தஞ்சாவூர் தஞ்சை, திருச்சி திருவாப்பள்ளி திருச்சி, திருநெல்வேலி நெல்லை, உதகமண்டலம் உதகை, புதுக்கோட்டை நாகப்பட்டினம், கும்பகோணம் பார்த்துக்கோங்க. ஏன்னா குடந்தைன்னு இருக்குது கொஞ்சம் பார்த்தா. அப்புறம் மயிலாப்பூர் அப்படின்றது மயிலை, சைதாப்பேட்டை, அதுக்கப்புறம் திருநின்றவூர் அப்படின்னா திண்ணனூர், அந்த மாதிரி கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கிறதெல்லாம் பார்த்துக்கோங்க. மன்னார்குடி அப்படின்னா மண்ணை அப்படிமா, செங்கற்பட்டு செங்கை அப்படின்றது. அது மாதிரி சிதம்பரம்னா தில்லை அப்படின்னு வருது. சிதம்பரம்னா தில்லை அப்படின்னு வருது. அது மாதிரி தர்மபுரி அப்படின்னா தகடூர் அப்படின்றது. அது மாதிரி குளித்தலை, திருத்தணி அப்படின்னா திருத்தணிகை, அதே மாதிரி பழவேற்காடு அப்படின்னா புலிக்காடு, ஸ்ரீரங்கம்னா திருவரங்கம், தண்டி சாரி திண்டிவனம் அப்படின்னா புளியங்காடு. இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா கன்ஃபார்மாக உங்களுக்கு ஒரு ஒன் மார்க் நம்ம எடுக்கலாம். இதெல்லாம் வந்து பிவைக்யூ, தமிழ் பிவைக்யூ இதெல்லாம் எடுத்தது தான். மேக்ஸிமம் வந்து இது மட்டும் தான் வரும். இது இதுக்கப்புறம் வேறு எதாவது இருந்துச்சுன்னா மேக்ஸிமம் நான் வந்து கீழே கமெண்ட் பின் பண்ணுறேன். நான் வேறு ஏதாவது அதுக்கப்புறம் சர்ச் பண்ணேன்னா.